நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான்.
நானே வருவேன், நானே வருவேன்.
என்ன பாட்டுக்கு பாட்டா?
இல்ல, ஜுகல்பந்தி.
ஏதோ ஒண்ணு. ஆமா, நேத்து ஏன் டியூஷன் வரல?
ஏய், நேத்து எனக்கு பர்த்டே.
Hey, happy birthday Sakthi.
என்ன ஹாப்பி பர்த்டேன்னு சொல்ற? பிலேட்டட் பர்த்டேன்னு சொல்லு.
ஓ, நீ சொன்னத நான் சொல்லணுமா? Advance happy birthday wishes.
உன்கிட்ட சொன்ன பாரு. நேத்து நாங்க ரெஸ்டாரண்ட் போனோம் தெரியுமா?
என்ன மொன்ன கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டு வந்து கதை விட போற?
ஏய், நாங்க போன ரெஸ்டாரண்ட் ரொம்ப பெருசு. அங்க நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாரும் எனக்கு ஹாப்பி பர்த்டே சாங் பாடினாங்க தெரியுமா?
ஐயா, பர்த்டேக்கு பர்த்டே பாட்டு பாடாம பாபா பிளாக் ஷிப் பாட்டா பாடுவாங்க?
என்ன எல்லாத்துக்கும் கலாய்க்கிறா? அங்க சாப்பாடுன சாப்பாடு அவ்வளோ வெரைட்டியான சாப்பாடு. என்ன டேஸ்ட் தெரியுமா? எப்பா, என்னால மறக்க கூட முடியல.
என்னடா ரொம்ப Buildup பண்ற? வாவ் வாவ். ஏய், போதும் போதும் போதும். ஆமா, அந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்ன?
சொல்றேன் சொல்றேன், காதை காட்டு. ம், ஓகே.
சரிடா, அப்புறம் பார்க்கலாம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான். அப்பா, உங்க பர்த்டே எப்பப்பா?
என் பர்த்டே முடிஞ்சிச்சேம்மா.
அம்மா பர்த்டே?
எனக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
அப்ப என் பர்த்டே?
2 மாசத்துக்கு முன்னாடி தானே முடிஞ்சுது.
அப்ப தாத்தா பாட்டி பர்த்டே?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாதுமா. ஆமா, என்ன பர்த்டேவா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
இல்ல, வரும்போது சக்தியை பார்த்தேன்.
ஓ, அதான் விஷயமா. நோ ப்ராப்ளம், ஃப்ரீயா விடு.
அப்ப ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போவீங்களா?
ம், இந்த வாட்டி ஆழியாவோட பர்த்டே அந்த ரெஸ்டாரண்ட்ல தான்.
Thank you daddy. அப்ப முன்னாடியே கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
மா, சக்திக்கு பர்த்டேன்றதுனால தானே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா. அப்போ உங்க பர்த்டேவை அங்க கொண்டாடுவோம், அவ்வளோதானே?
இப்படிதான் போன தடவையும் நீங்க சொன்னீங்க. ஆனா மொட்டை மாடியில தான் கேக் வெட்டணும்.
மா, அப்பா ப்ராமிஸ் பண்ணிட்டேன்ல, இந்த வாட்டி அங்க கூட்டு போறேன், சரியா?
அப்ப கூட்டிட்டு போக மாட்டீங்க.
ஆழியாம்மா, அப்பா சொன்னா கேளு. இந்த வாட்டி பர்த்டேவை ரெஸ்டாரண்ட்ல கொண்டாடுவோம், சரியா? ம், அப்பா வெளில போறேன், அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துக்கணும், சரியா?
ஆ ஆ ஓகே டாடி.
தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆ, சமத்தா இருக்கணும்.
அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ஆ, ஓகே, பாய்.
பாய்.